பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், தலைசிறந்த பாவமன்னிப்பு கோரல். அல்லாஹ், நீயே என் அதிபதி, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை. நீயே என்னை படைத்தாய், நான் உன் அடிமை. நான் உனக்கு செய்து கொடுத்த உறுதிமொழிகளையும் வாக்குறுதிகளையும் என்னால் இயன்றவரை நிறைவேற்றியுள்ளேன். நான் செய்தவற்றின் தீமையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு கோருகின்றேன். நீ எனக்கு அருட்கொடைகளை வழங்கியுள்ளாய் என்பதை நான் ஒப்புக்கொள்கின்றேன். மேலும் நான் பாவங்கள் புரிந்துள்ளதையும் உன்னிடம் மறைக்காமல் ஒப்புக்கொள்கின்றேன். எனவே என்னை மன்னிப்பாயாக, ஏனென்றால் பாவத்தை மன்னிப்பவன் உன்னை தவிர வேறெவரும் இல்லை. ஆதாரம் சஹீஹ் புகாரி ஆறாயிரத்தி முன்னூற்றி ஆறாவது ஹதீஸ். அறிவிப்பாளர் ஷத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். வஸ்ஸலாம்.